Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பல பேருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த நோட்டீஸ் வந்து உங்களுக்கும் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான நடவடிக்கையை எடுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய விளைவை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அது என்ன நோட்டீஸ், எதுக்கு அனுப்பியிருக்காங்க, யாருக்கெல்லாம் அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் வந்து உங்கள் மெயிலையோ இல்லைன்னா வந்து உங்களோட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்டல் போர்ட்டையோ போய் செக் பண்ணுங்கள். ஓகேயா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதாவது நாடு முழுக்க உள்ள பல சம்பளதாரர்களுக்கு வருமான வரித்துறை அனுப்பிய நோட்டீஸ், ரொம்ப கவனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நியூஸில் வந்து ஹெட்லைனாகவே கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வந்து நம்ம வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறோம். ஸோ அந்த பே பண்ணுற இன்கம் டேக்ஸில் வந்து நமக்கு எக்ஸப்ஷன் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம அந்த எக்ஸப்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணி, அதாவது வந்து சப்மிட் பண்ணி நம்ம வந்து அதிலிருந்து வருமான வரி விலக்கு பெறுவோம். ஓகேயா? ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 2 lakhs income tax pay பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அதில் வந்து 80CC, அதாவது வந்து லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்திருந்தாலோ, அப்படி இல்லை மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாலோ, இந்த மாதிரி நிறையா செக்ஷன் கீழே வந்து ஹவுஸ் ரெண்ட் பே பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஹவுஸ் ரெண்ட் ஹவுஸ் வாங்கியிருக்கேன், அதுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலியமாகவும் நீங்கள் வந்து விலக்கு பெறலாம். ஓகேயா? இந்த மாதிரி வந்து பல தரப்பு செக்ஷன் இருக்குது. 80CC, 80CC DD இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அதில் வந்து ஒரு முக்கியமான செக்ஷன் உண்டு. அது என்ன செக்ஷன் அப்படின்னா வந்து நீங்கள் அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா வந்து அரசியல் கட்சிக்கு கீழே வந்து நான் வந்து டொனேஷன் பே பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு கோவிலுக்கு நான் டொனேஷன் பே பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் உண்டு. சரியா? அதுக்கு வந்து இப்போ வந்து 80GCC அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி, சாரி 80GCC அப்படிங்கிற ஒரு பிரிவு. அது என்ன பிரிவு அப்படின்னா வந்து அரசியல் கட்சிகளுக்கு நிதி அளிக்கும் 80GCC பிரிவு கீழே வந்து விலக்கு பெறுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறையா பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. அதாவது வந்து அந்த செக்ஷனுக்கு கீழே வந்து ஒரு 20லேருந்து 30% கீழே வந்து நீங்கள் வந்து பே பண்ணியிருக்கீங்க. நான் வந்து இந்த கட்சிக்கு, நான் வந்து கட்சிக்கு வந்து ஒரு 50,000 ரூபா டொனேஷன் கொடுத்துருக்கேன், அந்த 50,000 ரூபா எனக்கு வரி விலக்கு வேணும். அதே மாதிரி ஒரு 1 லட்ச ரூபா நான் டொனேஷன் கொடுத்துருக்கேன், அந்த 1 லட்ச ரூபா வந்து எனக்கு வரி விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த அப்ளை பண்ணியிருக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா பேர் இந்த செக்ஷன் கீழே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கிறதுக்கான சான்று, அதாவது ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து அதில் அப்லோட் பண்ணி ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்லோட் பண்ணி ஃபைல் பண்ணாதவங்க, நான் வந்து தவறுதலாக இந்த செக்ஷன் கீழே கொடுத்துட்டேன், எனக்கு வந்து இந்த செக்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து திரும்ப வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள். அப்படி ஃபைல் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்காக இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இந்த செக்ஷன் கீழே வந்து வரி விலக்கு இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரீடேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை பே பண்ணிடுங்க. அதுக்கான டைம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து மார்ச் 31க்குள்ளக்க வந்து நீங்கள் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல் ரிட்டர்னை வந்து ஃபைல் பண்ணுங்கள். இல்லை, நான் வந்து உண்மையாக தான் ஃபைல் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் கட்சிக்காக வந்து டொனேஷன் பே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி இவங்க வந்து இவ்வளோ ரூபாய் டொனேஷன் இந்த கட்சிக்காக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து நீங்கள் வந்து வருமான வரி துறையிலேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இந்த அதே மாதிரி இந்த என்னென்ன செக்ஷன் கீழே அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பே பண்ணுங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ்க்கு வந்து கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.